ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சால்ட்டு உப்பு. இப்போ நல்லா அடிச்சிக்கலாம் அதை. இப்போ நம்ம இட்லி குண்டானில் தண்ணி வச்சு அது உள்ளே ஒரு கலவாட்டை போட்டு வச்சுட்டு, இப்போ நம்ம நல்லா அடித்தோம்ல முட்டையை போட்டு, அதை எடுத்து அது உள்ளே வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி அப்படியே சூப்பராக அப்படியே கேக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் இதை எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். நல்லா சுற்றி இது பண்ணி விட்டு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி அழகாக நம்ம கட் பண்ணி அப்படியே கேக்கு மாதிரி அப்படியே பீஸ் பீஸாக எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து இப்போ இதுக்கு என்னென்ன போடணும்னு காட்டுறேன். பச்சரிசி மாவு திட்டமாக தேவையானது, சோள மாவு திட்டமாக. இப்போ கார மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டுங்க அரைச்சி வச்சது ஒரு டீஸ்பூன், சால்ட்டு உப்பு, தயிர் ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க திட்டமாக. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், நல்லா திட்டமாக கெட்டியாக பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த அவிச்சி அதை எடுத்து அதில் கொட்டி நல்லா கிளறிக்கலாம்.
நல்லா கிளறி அப்படியே செத்த நேரம் அமுக்கி ஒரு பத்து நிமிஷம் ஊறணுங்க அது. இப்போ நம்ம மல்லாட்டை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு போட்டுக்கலாம். பாருங்க, எப்படி புஷ்ஷுன்னு அப்படியே போண்டா மாதிரி வந்துடுது பாருங்க. அப்படியே இதுதாங்க முட்டை சிக்ஸ்டி ஃபைவ். முட்டையில் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கிறேங்க. சிக்கனில் தான் போடணும்னு இல்லை, முட்டையிலையும் போடலாம். இதை நான் எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். என் பேரனுக்கு கொடுக்க போகிறேன், அவன் சொல்லுவான் எல்லா டேஸ்டி. விஸ்வா, வா வா, சாப்பிடு வா. நல்லா இருக்கா?
சிக்கன் மாதிரியே இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க.
சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.